வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 19/02/2026 ஆல்பம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதில் குறிப்பாக வந்து இன்றைக்கி KARUNYA PLUSனுடைய ட்ரா இருக்குது. இதில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் நம்ம நேற்று கணக்கு வச்சுருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 611ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 317ன்னு கொடுத்தாங்க. சரியா? அது போக வந்து 210 10ங்கிறது ட்ரா நம்ம அடிச்சிருந்தாங்க இன்றைக்கி. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 001. சரிங்க? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 317ங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக 210ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. போன வாரமே நமக்கு 11ஆம் தேதி அடிக்க வேண்டியது 12ஆம் தேதி அடித்தாங்க. 12ஆம் தேதி அடிக்க வேண்டியது 13ஆம் தேதி அடித்தாங்க. அதில் வந்து நமக்கு 001 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் கிடச்சிது. அடுத்து நமக்கு பார்த்திங்கன்னா 611 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சி. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கான பேஸ் இருக்கலாம். அதே மாதிரி டபுள்ஸ்க்கான பேஸ் இருக்கலாம். ஏன்னா 001ன்னு வந்திருக்கு இல்லையா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து 6 0 1 1 வந்திருக்கு, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரியா? பட் அதை தாண்டி நமக்கு பேட்டர்ன் மெத்தட்லேயும் ஒரு சில நம்பர்கள் கிடச்சிது, அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. பாருங்கள், 927ன்னு வந்திருக்கு. அது மாதிரி 927, 924 இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். இந்த ரெண்டு மாதிரியான ரெண்டு பேட்டர்னுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வர யாருக்காச்சும் இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா இப்படி கூட நமக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா தொடர்ந்து பாருங்கள், 927, 924 அப்படி வச்சுட்டாங்களா. அதுக்கப்புறம் அப்படியே கீழே பாருங்கள், 922ன்னு வச்சுக்கிறாங்க. 1 2 3 வரிசையாக ஒரே மாதிரியான பேட்டர்னில் கொண்டு வந்துருக்காங்க பார்த்தீங்களா. பட் இந்த மாதிரிலாம் நமக்கு ஆடுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இதுவும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு அதே தான் 9 2ங்கிறது தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். 9 2க்கான வாய்ப்புகள் இருக்கும் அந்த மாதிரி கணக்கில் நம்ம கொண்டு வரோம். சரியா? 9ஆம் நம்பர் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வந்து 2ஆம் நம்பர் வந்துச்சு. நாளைக்கு வந்தாக்கா உங்களுக்கு இதில் வந்து 4 வரலாம் அல்லது 7 வரலாம். இந்த ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் வரலாம். அப்படி இல்லைங்க திரும்ப 9 2 2ன்னே வந்தால் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த 3 பேட்டர்ன் அப்படியே பேச வச்சு 1 2 3 3 பேட்டர்ன் பேச வச்சு கூட நமக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதையும் நம்ம மனசில் வச்சு தான் ப்ளே பண்ணுவோம். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நான் கொடுக்குறேன். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரியா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்லேயும் நமக்கு 001 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. 611. இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கூட நமக்கு இந்த ட்ராவலில் மேபி வரலாங்கிற கணக்கு கொண்டு வரோம். சரி, அதே மாதிரி நம்மளோட அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, மற்ற அதாவது மொத்தமாக ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன சொல்கிறேன்னா, மற்ற ஜோதிடம் மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம என்ன சொல்கிறோம், உங்களுடைய ராசிக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்சத்திரத்துக்காகவும் நம்ம சேர்ந்து எடுத்துகிட்டு வரோம் பலனை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திர பலன் நிறைய பேர் வந்து அது காசு பண்ணுறதா இருந்தால் ராசி பலன் தனியாக போடுவாங்க, நட்சத்திர பலன் தனியாக போடுவாங்க. அப்படி போட்டால் அது வேஸ்ட்டு. சரிங்களா? ஏன்னா அது வந்து இதுதான் வந்து நமக்கு கரெக்டான ஒரு ரூட். எப்படின்னு கேட்டிங்கன்னா, 12, அதாவது உங்கள் ராசி கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பேச வச்சு தான் உங்களுடைய நட்சத்திரங்களை வேலை செய்யும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் 9 பாத நட்சத்திரம் இருக்கும். சரிங்க, இப்படி 9 பாதம் இருக்கும், வரிசையாக இருக்கும். இந்த 9 பாதத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. சரியா? அப்படி பிறந்திருக்கும் போது எக்ஸாக்டாக நீங்கள் வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இதில் வந்து சந்திரன் இங்கே பயணிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குறிப்பிட்ட இந்த இதில் எந்த இதில் பயணிக்கிறாரோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அதுக்கான வேலைகள் நடக்கும். சந்திரன் எந்த இடத்துல பயணிக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதாவது எப்பயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த ராசி பலன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி பலனை எதை வச்சு நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்திரனை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. உங்களுடைய ராசிங்கிறத சந்திரனை வச்சு தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. அந்த சந்திரன் எங்கெங்கே போகிறாரு, அதுலேருந்து என்னென்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இங்கே நடக்கும் அப்படிங்கிறத எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராசி பலனை எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா, ஒரு மகர ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மகர ராசி, இந்த மகர ராசியிலேருந்து இந்த சந்திரன் எங்கே கோச்சார சந்திரன் எங்கே பயணிக்கிறாரோ அதை வச்சு அந்த எத்தனாவது இடத்துலேருந்து நீங்கள் பயணிக்கிறாரு, அதுக்கு இதுக்கான பலன்கள் என்னங்கிறது தான் எப்பயுமே வந்து ஜோதிடத்தில் கொடுக்குறாங்க. இப்போ வந்து ராசியை வச்சு சந்திரனை பேச வச்சு தான் கொடுக்குறாங்க. சரியா? இப்படி சந்திரனை பேச வச்சு கொடுக்கும்போது நீங்கள் சந்திரன் எந்த பாத நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு ராசியாக கடந்து தான் வருவார். இப்போ நீங்கள் இப்போ மேசத்துக்குள்ளே உள்ள வராருன்னு வச்சுக்கோங்களேன். மேசத்துக்குள்ளே உள்ளே வந்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு நட்சத்திரம் 2 3 4 5 6 7 8 9 9 நட்சத்திரத்தை கடந்தது அடுத்த ராசிக்குள்ளே போவார். சரிங்களா? அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் நேர் ஆப்போசிட்டில் எந்த நட்சத்திரத்துக்கு கீழே நேராக இருக்கீங்களோ அதை பேஸாக வச்சு தான் உங்களுக்கான பலன்கள் நிர்ணயிக்கப்படும். நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்கன்னா அந்த நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களா, 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கணக்கு வச்சு தான் இதை நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். சும்மா எக்ஸாக்டாக உடனே நிர்ணயம் பண்ண முடியாது. ஒரு சில ராசிகளை பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திரம் மட்டும்தான் உள்ளே இருக்கும். ரெண்டு நட்சத்திரம் அடுத்த ராசிக்குள்ளே போயிடும். அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் இருக்கும். அப்படிலாம் வந்து இருக்கும்போது உங்களுக்கு எக்ஸாக்டான ப்ரிடிக்ஷனுங்கிறது நமக்கு கிடைக்காது. ஆனால் நம்முடைய ராசி பலனில் நம்ம அப்படி கொடுக்குறதில்ல. நம்ம டேரெக்டாகவே வந்து உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டெய்லி வந்து 6 5 6 10க்குள்ளே நம்ம போட்டுருவோம். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்திருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தையே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 206 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அதில் வந்து 0 அப்படின்னு கிடச்சிருக்கு. இதில் இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரா நம்பர் வந்து நமக்கு என்னவாக இருந்துச்சுன்னா, கருணியாவில் வந்து கருணியா ப்ளஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்த ட்ரா நம்பர் வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து 606ன்னு வந்துச்சு. 6 0 6 9ன்னு வந்துச்சு. சரியா? அப்போ வந்து நமக்கு கிடச்ச நம்பர் வந்து நமக்கு என்ன கிடச்சதுன்னா 206ன்னு கிடச்சி அந்த 6 நம்பர் அப்படியே மேட்ச் பண்ணி அதுக்கு அடுத்த ட்ராவலையும் நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டு 10, அந்த 10ஆம் நம்பர் அப்படியே கிடச்சிருச்சு. 510 அந்த 10ஆம் நம்பர் அப்படியே கிடச்சி அதுலேயே நமக்கு அப்படி தான். அதே மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எப்பயுமே இந்த காரணியை மாதிரி அடிக்கிறாங்க. நம்ம போன வாரத்தை அப்படி தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு என்ன வந்துச்சுன்னா, இப்போ 611ங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. இப்போ இந்த 11ங்கிற நம்பர் ஆடலாம், இல்லை வந்து 61ங்கிற மாதிரி நம்பர் ஆடலாம். அப்படியே இல்லைன்னா டபுள்ஸ் கூட நமக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறேன், யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அந்த வகையில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பி போர்டு C board பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வந்து 24 நாளாக இருக்குது. பி போர்டில் 6, சி போர்டில் 5. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 8, சி போர்டில் 3. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 9. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 3, பி போர்டில் 24, சி போர்டில் ஒரு 24. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 52, சி போர்டில் வந்து 1. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 12. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8. சரி, அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 1, சி போர்டில் 14. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து நமக்கு 10. ஏன்னா இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 5, 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் நமக்கு 0. சரியா? இதில் இது ரெண்டாம் நம்பர், இதில் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்க, இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்க. அப்போ மூணு போர்டுமே மூணு நம்பருமே ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான. ஏன்னா ஆக்சுவலாக இது மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 139, அதுக்கப்புறம் வந்து 971, 173, அடுத்து 397, 917, அடுத்து நமக்கு 713, 193, 319, 197, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 719, அடுத்து 937. சரி, அது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 13, 19, 91, 93, 31, 79, 97, 93. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 17, 13, 37, 79, 97, 73, 39, 31, 90, 19, 91. சரி, அந்த மாதிரி வருது. இதில் கணக்கு இருந்தால் பாருங்கள். இதில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 317ங்கிறது ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர், sorry 210 இல்லையா, பற்றியா மாற்றிட்டேன். 210ங்கிறது உங்களுக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. இந்த 210க்கு நான் என்ன நினைக்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறேன். மூணாம் நம்பர் இப்படி கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2க்கு 3, இல்லைன்னா 1க்கு 3, அதுக்கப்புறம் 0க்கு 3, இந்த மாதிரி எங்கேயாச்சும் மேட்ச் ஆகிருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி ஒன்பதாம் நம்பர் 2க்கு 9, 1க்கு 9, 0க்கு 9. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர்னு 2க்கு 7, 1க்கு 7, 9க்கு 7, இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆக தெரியலப்பட்டு வருதான்னு பாருங்கள். எனக்கு 3 ஒன்றாம் நம்பர் கிடச்சனால கொடுக்குறோம். அடுத்து 2க்கு 1க்கு 1, அடுத்து 0க்கு 1ங்கிற இந்த மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இது முழுக்க முழுக்க காருண்யா ப்ளஸ்ஸு, கன்ஃபார்மாக இந்த நம்பர் தான் வருதுன்னு சொல்ல முடியுது. சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள்.